First of all, நான் இப்போ தான் தமிழ் கற்றுக்கிற இருக்கேன். ஸோ ஆனால் எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும். நான் மேக்ஸிமம் தமிழில் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். If if I speak anything wrong, I'm so sorry. First of all, thank you so much for inviting me here, sir. I'm so grateful. And first, நான் ஆல்ரெடி சலாரில் வந்து பிருத்வி சாரோட சின்ன வயசு கேரக்டர் பண்ணேன். ஸோ அப்போது thank you thank you thank you thank you thank you so much. அப்போது பிரசாந்த் நீல் சார் என்னை பிருத்வி சாருக்கு சஜஸ்ட் பண்ணார். ஸோ அப்போ பிருத்வி சாருக்கு பிடிச்சி என்னை எம்புரானில் கேஸ்ட் பண்ணார். So after getting casted, I got to know that I'm going to work with work with the legend Mohanlal sir. So Mohanlal sir கூட ஒர்க் பண்ணது எனக்கு ஒரு life time achievement mile stone தான். Of course is a legend, and thank you so much for that, sir, Mohanlal sir and Prithvi sir. And and Prithvi sir and team கூட எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். ரொம்ப ஓன் பண்ணி என்ன என்னை விட என் மேலே அவங்க எல்லாருக்கும் ரொம்ப கான்ஃபிடென்ஸ் இருக்குது. I'm so grateful for that. And you already wa- you would already watched the promotional content from this film, so you should got an idea about how big this film is and how big this film is going to be. Um, March twenty-seventh, Empuraan is uh, theatersல release ஆகுது. டுவெண்ட்டி செவன்த் வரைக்கும் இது எங்களோட ஃபிலிம் தான். ஆனால் டுவெண்ட்டி செவன்த் அப்புறம் இருந்து டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் இருந்து இது நம்மளோட ஃபிலிம். நீங்கள் தான் இந்த மாதிரி ஒரு நல்ல படம் பார்த்து இந்த மாதிரி ஒரு நல்ல படம் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ப்ளஸ் பண்ணணும். மா Empuraan is releasing in theatres on March twenty seventh. கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலி கூட தியேட்டர்ஸ்க்கு போய் கண்டிப்பாக படம் பாருங்கள். ரொம்ப நன்றி. Thank you.
Thank you, thank you so much.
Thank you, thank you. ஆனால் தமிழ் தெரிஞ்ச எனக்கே இவ்வளோ நல்லா தமிழ் பேச தெரியாதுப்பா. அவ்வளோ சூப்பராக பேசுனீங்க, நைஸ்.
ஆமா, டொவினோ சார் வேற.
இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு மூணு மாசமா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காருன்னு மிஸ் சில்வா மாஸ்டர் சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பொறுமையாக நீங்கள் தமிழ் கற்றுக்கோங்க. அதுக்காக தான் நம்ம ஆர்பி பாலா சார் இருக்கா. அப்படி இங்கே தமிழில் என்ன டப் பண்ணுமோ அவர் பார்த்துக்கிறார். அடுத்ததாக பேசுவதற்காக திரு ஆர்பி பாலா அவர்களை அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நான் வந்து புலிமுருகனில் ஸ்டார்ட் பண்ணேன் சாரோட என்னோட கெரியரை. அதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அவரோட எல்லா படங்களும் நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவர் டைரக்ட் பண்ண படமும் நான் தான் பண்ணேன். லூசிஃபர் வந்து ஃபஸ்ட்டு சார் ஒரு இன்சிடென்ட் நடந்தது, சொல்லாமா சார்? அவர் கரெக்ஷனுக்காக வந்திருந்தார் லூசிஃபர் ஒன்னுக்கு. அப்போ வந்துட்டு அவர் மலையாளம் கரெக்ஷனுக்காக வந்திருந்தார். நான் போயிட்டு, சார் நானே நான் தான் சார் ஆர்பி பாலா, தெரியுமே சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு போர்ஷன் மட்டும் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஐயோ டப்பிங்கா கில் பண்ணியிருப்பாங்க அப்படின்னாரு. சார் ப்ளீஸ் எனக்காக வந்து பாருங்க சார்னு. அவர் இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப விடவே இல்லை, அடம் பிடிச்சி சார் ஒரே ஒரு சீன் மட்டும் பாருங்க சார் ப்ளீஸ் சார். சரி ஓகே டூ மினிட்ஸ் மட்டும் பார்க்குறேன்னாரு. ஓகே அப்போ வந்து பார்த்தாரு. எனக்கும் அவருக்கும் அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தது.
ஒரு சீன் போடுங்க அப்படின்னாரு. பார்த்தாரு, ஓகே. ஆ மஞ்சு சேச்சி அவங்களுக்கு போடுங்க, மஞ்சு வாரியர் மேடம். ஆ இது டப்பிங் வாய்ஸ் இல்லை? ஆமாம் சார்னு. இம்மிடியட்டாக கால் பண்ணி.